அண்ணாமலைக்கு கால் செருப்பு தூசுக்கு பெற மாட்டாரு சார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. குடிகாரன் சார் இருந்தாலே உயரத்துல இருக்காரு.
அண்ணாமலை அவர்கள் கரூர்ல அந்த மாதிரி பேச போய் தானே திமுகவினர் இப்படி ரியாக்ட் பண்றாங்க.
அண்ணா என்ன மாதிரி பேச முத வந்து அந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணதே தப்பு. முத அண்ணா அந்த அண்ணா சாலைக்கு வந்து பாருன்னா என்னது அண்ணாமலை எங்க அப்பா எழுதி வச்சிருக்க, அப்பா வீட்டு சொத்தாது சரி. நீங்க யாரு கூட சார் அரசியல் நடத்துறீங்க? ஒரு சாக்கடை அரசியல் நடத்தக்கூடிய திமுக கூட அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதே சாக்கடையை நம்ம கையில் எடுக்கிறோம்.
ஒண்ணு அந்த இயேசு மாதிரியானது புத்தர் மாதிரியான ஆளெல்லாம் தேவையில்லை சார். நீங்க எப்படி நடக்கிறீங்களோ அது மாதிரி நானும் நடப்பேன் சார். அதாவது ஒரு நீங்க திருட இப்படிதான் திருடுவோம் அப்படிங்கிறது போலீஸ்காரனுக்கு தெரியுமா தெரியாதா?
அப்ப நீ அடிச்சா நானும் அடிப்பண்டான்னு சொல்ல வரீங்க.
அடிக்கணும், அவ்வளவுதான்.
அண்ணாமலை அவருக்கு என்ன தெரியும் அப்படின்றத ஒருமையில பதிவு பண்ணிடுறேன்.
நான் இந்த லூசுகிட்ட கேட்கேன் சார், இந்த குடிகாரனுக்கு என்ன சார் தகுதி இருக்கு? கல்வி அமைச்சரா இருக்கிறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு? மகனுக்கு இந்திய குடியுரிமை இல்லாத ஒரு தாய் தான் இந்த தர்ம பத்தினி. பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா இந்த அம்மாவுக்கு?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
திமுக அரசாங்கம் ஹிந்தி மொழியை வந்து தீவிரமாக எதிர்த்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தமிழ் மகள் கனிமொழி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்னன்னாக்க, ஆமாம், என்னன்னாக்க, can anyone provide a single logical reason why the people of Tamil Nadu should learn Hindi அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
தர்மபத்தினி முதல் காரணம், கருணாநிதி வந்து இவங்க சொந்தக்காரர் தானே தயாநிதி மாறன், அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்த போது அதுக்கு காரணம் என்ன?
ஆமாம்,
ஏன்னா கட்சியில் அந்த சின்ன பையனாக இருக்கார் இவர், கட்சியில் எந்த பொறுப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அரசியல் அனுபவமே கிடையாது. இவர் சன் டிவியை அவங்க த தயாநிதி கருணாநிதி மாறன் கூட சேர்ந்து சன் டிவியை தானே நடத்திட்டு இருந்தார். இவருக்கு என்ன இருக்குன்னு சொல்லி இவரை கொண்டு போய் மத்திய அமைச்சர் ஆக்கிங்க, அது கேபினெட் அமைச்சர் ஆக்கிறீங்கன்னு கேள்வி கேட்டார். அதுக்கு என்ன பதில் சொன்னார் கருணாநிதி? இவங்க அப்பா தான், அவருக்கு ஹிந்தி தெரியும்னு சொன்னார்.
ஹிந்தி தெரிஞ்சவங்க மத்திக்கு.
தயாநிதி மாறனுக்கு ஹிந்தி தெரியும்னு சொன்னார். இந்த ஒன்றும் போறாதா? மத்திய அமைச்சராக இருக்கிறதுக்கு ஒரு ஹிந்தி தெரிஞ்சா அதுதான் அடிப்படை குவாலிஃபிகேஷன் இவங்க அப்பா தான் சொன்னார். அந்த ஒரு காரணம் லாஜிக்கல் தானே அது. அவங்க அப்பா
தயாநிதி மாறன் அரசு பள்ளியில் வந்து ஹிந்தி படிக்கல, தனியார் பள்ளியில் தானே படித்தார்.
அவர் எங்க தனியார் பள்ளிக்கூடத்தில், ஆமாம், அவர் வந்து டான் போஸ்கோவில் படித்தார். ஆமாம், நம்மளும் அதானே சொல்கிறோம். எல்லா தனியார் பள்ளிக்கூடத்துலையும் வந்து அரசாங்க இது இருக்குது, ஹிந்தி இருக்குது, அதை நீங்கள் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் உள்ளவங்களுக்கு வாய்ப்பை கொடுங்கன்னு தானே சொல்கிறோம். அதானே மத்திய அரசு கல்வி திட்டம் சொல்லுது. மத்திய அரசு கல்வி திட்டம் இதுக்கு முன்னாடி என்ன இருந்தது? ஹிந்தி வந்து கட்டாய மொழியாக படிக்கணும்னு தான் இருந்துச்சு.
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி உள்ள மத்திய அரசு ஏதாவது காங்கிரஸ் இருக்கும்போது இருந்தது வரைக்கும் அந்த பாடத்திட்டத்துல வந்து மத்திய அரசு கல்வி திட்டம்னா கட்டாயமா நீங்க இந்திய படிக்கணும்னு தான் வச்சிருந்தாங்க.
காங்கிரஸ் ஆட்சி இல்லை, கஸ்தூரி ரங்கன் குழு அமைச்சும் போதும் கட்டாயமாக இருக்கணும் தான் அந்த டிராஃப்டில் வந்து சொல்லியிருந்தாங்க.
புதிய கல்விக் கொள்கை அந்த வரைவை கொண்டு போய் பிரதமர் நரேந்திர மோடியிட்ட கொடுக்கும்போது கஸ்தூரி ரங்கன் கொடுத்த அந்த இதுலையும் கட்டாயமாக தான், அது ஏற்கனவே இருந்தது தானே.
ஆமாம்,
நான் என்ன கேட்குறேன், பத்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் மத்தியில கூட்டணியில இருந்தது யாரு? திமுக தானே. திமுக திமுக அங்கம் வகித்த மத்திய காங்கிரஸ் திமுக கூட்டணி தானே. இவங்க முக்கியமான கட்சி தானே இருந்தாங்க. அப்பவுமே இந்த மூன்றாவது மொழியாக அந்த கட்டாய மொழின்னு இந்தி இருந்தல, ஏன் அதை நீக்கல? அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் பீரியட்ல அஞ்சு வருஷம் இருந்தாங்கல்ல, அப்ப நீக்கிருக்கலாமே. அப்ப இருந்து அது நடைமுறையில மூன்றாவது மொழி இந்திங்கிற பேர்ல தானே கட்டாய மொழியா இருந்துச்சு, அதை நீக்கிருக்கலாம் தானே. ஏன் அதுக்கு எந்த ஏதாவது முன்னெடுத்தாங்களா? எதுவுமே எடுக்கலையே.
இருமொழி கொள்கை பின்பற்ற தமிழகம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பதிவு பண்றார்.
சீனாவில் ஒரு மொழி தான் சார் இருக்கு, ஜப்பான்ல ஒரு மொழி தான் இருக்கு, இங்க இங்கிலீஷே கிடையாது. தமிழகம் தானே. தமிழகத்துல ஏதாவது ஒரு வேளை நீங்க தமிழை வளர்த்துருக்கீங்களா? என்னத்தை கிழிச்சாங்க? நான் இப்ப வரிசையா கேட்கிறேன். மு க ஸ்டாலின் பேரு தமிழா? ஸ்டாலின்ங்கிறது தமிழ் பேரா சார்? மனைவி பேர் என்ன சார்?
துர்கா ஸ்டாலின்.
தமிழா சார் அது? அவங்க அம்மா பேர் என்ன சார்? தயாளு.
தயா
தமிழா சார்? அப்பா பேர் என்ன சார்? கருணாநிதி. தமிழா? இல்ல தட்சிணாமூர்த்தி தமிழா?
இல்லை, பெயர் தான் கருணாநிதி, அழைச்சதெல்லாம் அவர் கலைஞர் தான் அழைச்சாங்க.
சரி, இவரு கலைஞருங்கிறது பேராது? என்ன கலைஞர் அவர் சொல்லுங்க? நாதஸ்வரம் கூட அவர் வாசிக்க தெரியாது, என்ன கலைஞர் அவர் சொல்லுங்க? கருணாநிதிக்கு என்ன கலை தெரியும் அதை சொல்லுங்க. நீங்க திருட தெரியும், அது ஒரு கலைன்னு சொல்லி நீங்க வச்சிருக்கீங்களா? அதுக்கு எதுக்கு சம்பந்தம் கிடையாது. சர்டிபிகேட் சர்டிபிகேட்ல என்ன பேரு, அதிகாரப்பூர்வமா என்ன பேர் இருக்கு அதை தானே நீங்க எடுத்துக்க முடியும்.
ஆமாம்,
இவங்க இஷ்டத்துக்கு கலைஞர்னு சொல்லி எல்லாத்தையும் கூட சொன்னாங்க, ஒருத்தரும் கூப்பிடல.
அப்போ கருணாநிதியா ஒரு பேர் கிடையாது இல்லை,
கருணாநிதி தான் அவருக்கு சர்டிபிகேட் பேரு,
தட்சிணாமூர்த்தின்றது ஓகே
அதுல இருந்தா மாத்திருக்காரு. அவர் தமிழ் வித்வான் தானே, தமிழை கரைச்சு குடிச்சவர் தானே, தமிழ் என்ன தலைவன் தானே. அந்த தலைவன் எதுக்கு வந்து க தட்சிணாமூர்த்திங்கிறது தமிழ் பேரு இல்லை மாத்தல, கருணாநிதிங்கிறது எந்த வகையில தமிழ் பேரு? மாத்திருக்க வேண்டியது தானே, தமிழ் பேரை மாத்திருக்கணும்ல. நான் என்ன கேட்கிறேன், சரி அவரு ஏதோ வச்சு விட்டாரு, ஸ்டாலின்ங்கிறது ஏதோ ஒரு பேரை இவருக்கு வச்சு விட்டாரு, ரைட்டு இருக்கட்டும். இவரு இவருக்கு மகனுக்கு என்ன பேர் வச்சார்? இப்போ போய் நின்று குளத்தூர்ல போன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் அந்த போய் கல்யாணத்துக்கு போகும்போது என்ன சொன்னாரு? மணமகன் மணமகள் பேரை வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா, அதை அதை வந்து அந்த பேர் வந்து தமிழ் பேர் இல்லாதது எனக்கு பெரிய குறைபாடாக இருக்கிறது, அதனால நீங்க உங்களுடைய பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்காவது நீங்க தமிழ்ல பேர் வைங்கன்னு உபதேசம் பண்ணிட்டு வந்தாரா இல்லையா?
சொன்னார்.
அது சொன்னார்ல. அந்த ஸ்டாலின் அவருடைய மகனுக்கு என்ன பேர் வச்சிருக்காரு? உதய நிதி. உதயாவும் தமிழ் கிடையாது, நிதியும் தமிழ் கிடையாது. நீங்க ஏதாவது பாருங்க, சன் சைன் ஸ்கூல் இது தமிழா? இது ஜி ஸ்கொயர் தமிழா? ரெட் ஜெயின்ட் மூவிஸ் தமிழா? எதுவுமே கிடையாது. சரி, இவங்க நடத்துற பள்ளிக்கூடம் தமிழ் கிடையாது, இவங்க நடத்துற நிறுவனங்களுக்கு பேரு குறைந்தபட்சம் அது கூட தமிழ் கிடையாது. எங்க தமிழை வளர்த்தாங்க? முத தமிழ் வளர்த்து கிழிச்ச லட்சணம் இவ்வளவுதான். இதுல வேற ஹிந்தி மூன்றாவது மொழி, ரெண்டாவது மொழி, மூன்றாவது மொழியாக இந்து வந்து பாட சுமையை கூட்டுறோம்னு சொல்றாரு சார் முதலமைச்சர். மூன்றாவது மொழி ஹிந்தி வந்து பாட சுமையை கூட்டுதான். கனிமொழி தானே பேசுறாங்க. அந்த பையன் அவருக்கு அவங்க பையன் எங்க படிச்சுட்டு இருக்காரு? தமிழ் படிக்கிறாரா? தமிழ் வழி படிக்கிறாரா?
இந்தியாவிலே இந்தியாவிலே இல்லைன்னு சொல்றாங்க.
இந்தியாவிலே இல்ல. அவர் வந்து சிங்கப்பூர்ல படிச்சுட்டு இருக்காரு, தமிழ்ல படிக்கிறாரு அவரு. தமிழ் இந்திய குடியுரிமையே கிடையாது சார்.
மகனுக்கு இந்திய குடியுரிமை இல்லாத ஒரு தாய் தான் இந்த தர்மபத்தினி. பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா அந்த அம்மாவுக்கு? இன்னொன்னு கேட்குறேன், சுடிதார் போட்டுட்டு அலைகிறாங்களே, இது என்ன தமிழனுடைய ஆடையா? இது உடையா? அந்த கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரமா?
அது தனி தனிப்பட்ட சுதந்திரம், அதுக்குள்ள நாம எப்படி தலையிட முடியும்?
சே சேலை தானே கட்டணும். தனிப்பட்ட சுதந்திரம்னா வீட்டை சோத்த போக்கி தின்னுட்டு கண்ணு படுத்துட்டு கிடக்கணும். நீங்க பொது வாழ்க்கை பொது இதுன்னு வந்துட்டு ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணினீங்கன்னா நீங்க அதுக்கு உங்களுக்கு மேல இதே கேள்வியை திருப்பி கேட்பாங்க, பதில் சொல்றது தயாரா இருக்கும். உதாரணமா இருக்கணும். நீங்க முன்னோடிகள், நீ முன்னோடியா இருக்கீங்க, வழிகாட்டியா இருக்கீங்க. மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கும்போது நீங்க முன் மாதிரியா இருக்கணும். பிறகு நீங்க எல்லா இதையும் நாங்க பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவ்வளோ அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு நாங்க வந்து அட்வைஸ் பண்ணோம்னா உங்களோட நாங்க ஒழுக்கமா இருக்கோம்ல, நாங்க கேள்வி கேட்போம்ல, பதில் சொல்லணும். நீங்க நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழனுடைய உடை தானே வேட்டி சேலை.
ஆமாம்
சேலை ஆண்களுக்கு வேட்டி, வேட்டி சட்டை, தமிழ் இது பெண்களுக்கு சேலை தானே தமிழனுடைய ஆடை அதுதானே.
சரி.
இந்த அம்மா எத்தனை நாள் போட்டிருக்கோம்? என்னைக்கோ ஒரு நாள் போட்டது சொல்லக்கூடாது. சட்டசபை பாராளுமன்றத்துக்கு போறாங்களா, போட சொல்லுங்க. பொது மேடையா எல்லா இடமும் சேலை கட்ட சொல்லுங்க. சம்பிரதாயத்துக்கு ஒரு நாள் கட்டிட்டு தமிழன் தமிழச்சின்லாம் சொல்லக்கூடாது. அப்படி பண்ண சொல்லுங்க. அங்கிருந்தே ஆரம்பிப்போம் நம்ம. அதுக்கு பிறகு நீங்க மிச்ச மீதி விவகாரத்துக்கெல்லாம் வருவோம். தமிழ் தமிழ்னு சொல்லி தாலி எடுத்துக்கிட்டு நீங்க வந்து ஊரை ஏமாத்திட்டு அலையிறீங்க. அட்வைஸை பாருங்க.
இன்னைக்கு அப்பா அவர்கள் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்காரு.
அதுக்கு
அவர் என்ன பதிவு பண்ணியிருக்காருனாக்க, என் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறவங்க ஹிந்தி எதிர்ப்புல வந்து முன்னிலைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
ஹிந்தி எதிர்ப்பு தான். ஹிந்தியை யார் திணிக்கிறா முத அங்கிருந்தே வரும். இந்த அந்த இது வந்து கிறிஸ்தவங்க எங்கள் ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இயேசு நல்லவர்னு சொல்லிட்டு அங்கே எங்கேயோ சொல்லிட்டு அலைவாங்க. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர் இப்படியே சொல்லிட்டு அலைவாங்க. அவர் நல்லவர் இல்லைன்னு எவன் சொன்னான்? எவன் சொன்னான்? நீங்கள் லாஜிக் படி பாருங்க. எவன் சொன்னான் இயேசு நல்லவர் இல்லை அப்படின்னு? யாராவது சொன்னாங்க? ஒருத்தரும் சொல்லலை. அப்புறம் ஏன் அவர் நல்லவர் நல்லவர்னு சொல்லிட்டு அலையணும்? அதேமாதிரி தான் இந்தியை யாரு திணிக்கிறா? நீங்க சொன்ன அதே கஸ்தூரி ரங்கன் அறிக்கையில அவங்க புதிய கல்வி திட்டத்தை கொண்டு போய் அவர்கிட்ட த கொடுக்கும்போது பிரதமர்கிட்ட மூன்றாவது மொழி இந்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க கொண்டு ப்ரப்போஸ் பண்ணி கொடுக்குறாங்க. பிரதமர் என்ன பண்றாரு? மூன்றாவது மொழி இந்திங்கிறத எடுத்துருங்க, கட்டாயம்ங்கிறத எடுத்துருங்க, ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிக்கட்டும், அவ்வளவுதானே கொடுத்தாரு.
எனி அதர் லாங்குவேஜ்
அப்ப அங்கே வந்து அவரே அவரே வந்து இந்திய கட்டாயம் கட்டாயம்ங்கிற இடத்துல இருந்து தூக்கிட்டாரா இல்லையா? பிரதமர் தான் நீங்க நன்றி சொல்லணும். சொன்னீங்களா? நீங்க அதை தானே செய்திருக்கணும். அதை செய்யல செய்யல. ஆனா இவர் வந்து இந்தி எதிர்ப்புங்கிறத சொல்றாரு. இப்ப யாரு வந்து உங்களுக்கு இந்தி திணிக்கிறா?
புறவாசல் வழியா வருவாங்கன்ற ஒரு கருத்து.
எந்த வாசல் வழியா வராங்க சார்? தமிழ்நாட்டுல வந்து மொத்த பள்ளிக்கூடம் எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்தெட்டாயிரம் பள்ளிக்கூடம் இருக்கு. அதுல பன்னெண்டாயிரத்தி சில்லற பன்னெண்டாயிரத்தி முந்நூறு இருநூறு ஸ்கூல் தான் வந்து தனியார் பள்ளிக்கூடம்னு இருக்கு.
தனியார் பள்ளிகள்
தனியார் பள்ளிக்கூடம்னு சொல்லக்கூடியது எந்த கேட்டகரியில் உள்ளது அப்படின்னா ஆங்கிலோ இந்தியன் மெட்ரிகுலேஷன் இந்த மாதிரியான பள்ளிக்கூடங்கள்லாம் சிபிஎஸ்சி சிலபஸ் இதெல்லாம் வரக்கூடியதான் தனியார் பள்ளி. அரசு நிதி உதவி பெறும் பள்ளிக்கூடம் தனி, அது இன்னொரு தனி ஒரு எட்டாயிரத்தி முந்நூறு ஸ்கூல் தனியா இருக்கு. அரசாங்க பள்ளிக்கூடம்னு எடுத்தா முப்பத்தி ஏழாயிரம் ஸ்கூல் தான் இருக்கு. அரசு நடத்தக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடம் முப்பத்தி ஏழாயிரம் ஸ்கூல் தான் இருக்கு. அந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துல வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தோரு லட்சம்னு நினைக்கிறேன். இந்த பன்னிரெண்டாயிரம் ஸ்கூல் இருக்கு பாருங்க, அரசு உதவி பெறும் பள்ளி, அது அது தனி, அது ஒரு தனியா இருக்கு. அதை சேர்க்க சேர்க்காம இந்த சிபிஎஸ்சி, மெட்ரிகுலேஷன், ஆங்கிலோ இந்தியன் இந்த மாதிரிப்பட்ட தமிழக அரசு கல்வி திட்டத்துல இல்லாம மத்திய அரசு கல்வி திட்டத்துல படிச்சு கொடுக்கக்கூடிய பாடம் பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடம் இருக்கு தெரியுமா? அந்த பன்னிரெண்டாயிரத்தி சில்லற ஸ்கூல்ல அறுபத்தி நாலு லட்சம் குழந்தைகள் படிக்கும், மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க. இங்க முடிஞ்சு போச்ச கதை. தமிழ்நாட்டுல பனிரெண்டு பள்ளிக்கூடத்துல மட்டும்தான், தமிழகத்துல மொத்தமா தமிழகம் முழுக்க பன்னிரெண்டு பள்ளிக்கூடத்துல மட்டும், பன்னிரெண்டே பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் ஆயிரத்துக்கு மேல ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அது தெரியுமா? அதிகமான மாணவ, அதாவது கல்வி அறிவுல அதிகம்னு சொல்லக்கூடியது எங்க கன்னியாகுமரி மாவட்டம். அதுவே லிஸ்ட்ல இல்ல. கன்னியாகுமரி மாவட்டத்துல எந்த பள்ளிக்கூடமும் அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் தொடல, அது கீழே தான் இருக்காங்க. இதை விட கொடுமை என்னன்னா, ஒன்று ஒரு மாணவர், ரெண்டு மாணவர், அஞ்சு மாணவர், அப்படி முப்பது மாணவர்களுக்கு வரைக்கும் படிக்கக்கூடிய இதை தனியா பிரிச்சு ஒரு புள்ளி உரம் எடுத்திருக்காங்க. அது எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? பதினொன்னாயிரத்துக்கு அதிகமான பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு மாணவர், அஞ்சு மாணவர், நாலு முப்பதுக்கு கீழே ஸ்டூடெண்ட்ஸ். அதே மாதிரி முப்பத்தி ஒண்ணுல இருந்து நீங்க நூறு வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்துக்கு மேல வருது பள்ளிக்கூடம். இந்த ரெண்டையும் கூட்டிங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தி ஐயாயிரம் ஸ்கூல் வந்துட்டு, முப்பத்தேழாயிரம் ஸ்கூல்ல இருபத்தேழாயிரம் ஸ்கூல் இங்க மண்ணா போயிட்டு அப்புறம் எங்க படிக்கிறாங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல? கல்வி அமைச்சர் யாரு சார்? அன்பில் மகேஷ் பொல்லி பொய்யாமொழி தானே. அவர் தனியார் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சாரா? இல்ல. அவருக்கு பையனை அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சாரா? இல்ல. இவருக்கு என்ன தகுதி இருக்கு? அரச கல்வி அமைச்சரா இருக்கு, என்ன தகுதி இருக்கு?
பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்றாரு, நானும் கஷ்டப்பட்டு படிச்சு வந்தவன் தான், அதனால தான் நான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன்னு சொல்றாரு. அண்ணாமலை அவருக்கு என்ன தெரியும் அப்படின்றத ஒருமையில பதிவு பண்ணியிருக்காரு.
நான் இந்த லூசுகிட்ட கேட்கறேன் சார், இந்த குடிகாரனுக்கு என்ன சார் தகுதி இருக்கு? கல்வி அமைச்சரா இருக்கிறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு? இவருக்கு பையனையும் படிக்க வைக்கல, இவரு அரசாங்க பள்ளி கஷ்டப்பட்டு என்னத்தை இவர் புடுங்கினாரு? எங்க சார் கஷ்டப்பட்டாரு இவரு? அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சாரு அவரு? அது அப்படியே கொஞ்சம் புரட்டி பாருங்க, அவரு என்னத்தை கஷ்டப்பட்டு படிச்சாரு இவரு? சார் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுக எந்த பொறுப்பும் கிடையாது. அது தெரியுமா? முதல் இந்த ஆளுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் கிடையாது சார், அரசியலே கிடையாது. இவரு வேலை பார்த்துட்டு தெரிஞ்சாலும் இவரு சாப்டர் கம்மியில வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இவரு என்னத்த கஷ்டப்பட்டு நொட்டுனாரு இவரு? அண்ணாமலைக்கு கால் செருப்பு தூசுக்கு பெற மாட்டாரு சார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. குடிகாரன் சார் இருந்தாலே அவர் அண்ணாமலை என்ன குடிகார குடிப்பழக்கம் இருக்கு அவருக்கு? அவர் ஒழுக்கமா வாழ்ந்துட்டு இருக்காரு சார்.
அவர் மாண் அவர் மாண்புமிகு அமைச்சரா இருக்காருல்ல.
மாண்புமிகு நீங்க சொல்லிவிட்டீங்கன்னா தகுதி இல்லாதவங்க கொண்டு அமைச்சராக்கி வைப்பீங்க. அதான் கொண்டாடணும் பண்ணாங்க. அந்த இடத்துக்கு அந்த பதவி இருக்குல்ல, அதுக்கு தகுதியை காப்பாற்ற சொல்லுங்க. முத ஒருமையில மத்தவங்களை பேசுனீங்கன்னா உங்களுக்கும் பதிலடி அப்படித்தானே கிடைக்கும். உங்களுடைய வண்டவாளத்தெல்லாம் எடுத்து வெளியே போட மாட்டாங்களா? பேச மாட்டாங்களா? இன்னும் நிறைய பேசுவாங்க. இன்னும் உங்களை பத்தி, உங்களுக்கு முன்னோர்களை பத்தி எல்லாம் நிறைய சொல்லுவாங்க.
இல்ல,
ஒழுக்க கேடான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் வந்து அண்ணாமலையை பத்தி பேச ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுக்கு என்ன நெறிமுறை இருக்கு சொல்லுங்க? அண்ணாமலை ஒழுக்கத்துல எந்த எந்த மாதிரி உயரத்துல இருக்காரு?
அண்ணாமலை அவர்கள் கரூர்ல அந்த மாதிரி பேச போய் தானே திமுகவினர் இப்படி ரியாக்ட் பண்றாங்க.
அண்ணன் என்ன மாதிரி பேசினாரு? அண்ணாமலை என்ன மாதிரி பேசினாரு?
ஃபர்ஸ்ட் பாதி வந்து நான் அண்ணாமலையா பேசுறேன், இரண்டாவது பாதி வந்து நான் திமுகவினருக்கு என்னுடைய அவங்களுடைய பாணியில நான் பதிலடி கொடுக்க போறேன்.
ஆமா, அது அவங்களோட பாணியில தான் பதிமூணு பதிலடி கொடுக்க பாரு, அதான் முறை சார். அண்ணாமலை இப்பதான் சார் கரெக்டான அரசியல் பாதையில போயிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலை எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து காமராஜர் மாதிரி ரொம்ப மென்மையா மரியாதையை தான் எல்லாத்துக்கும் பேசிட்டு இருந்தாரு. நீங்க அவரை ஆட்டுக்குட்டின்னு கிண்டல் பண்ணீங்களா இல்லையா? இது எந்த மாதிரியான அரசியல்?
உங்களால அவருடைய தகுதிக்கு ஈடு கொடுக்க முடியாது, அவருடைய திறமைக்கு ஈடு கொடுக்க முடியாது, அவருடைய ஒழுக்கத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது, அவருடைய படிப்புக்கு ஈடு கொடுக்க முடியாது. ஒருத்தரை சொல்லுங்க சார், திமுகவுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல இல்லைன்னா இந்த மாதிரிப்பட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய திமுக கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபரை அண்ணாமலைக்கு ஈக்குவலா சொல்லுங்க. நீங்க அண்ணாமலை வந்து ஒரு ஒரு யூபிஎஸ் முடிச்சவர் தானே, யூபிஎஸ் எம்பிஏ ரெண்டு இருக்கு, ரெண்டுமே ஒரு லக்னோ யூனிவர்சிட்டியில யூபிஎஸ் ஐஎம் லக்னோ ஐஐஎம்ல அவர் படிச்சவர், எம்பிஏ படிச்சவர். யூபிஎஸ் வந்து இந்திய முழுக்க உள்ள ஒரு மிகமான ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கான தேர்வு, ரெண்டையுமே வெற்றி பெற்ற வெற்றி பெற்றவர். ஒரு ரெண்டு ஒரே காலகட்டத்தில் வெற்றி பெற்றவர். ஒரு ஆளை காணிங்க முதங்க, ஏதாவது ஒரு அமைச்சரை காணிங்க. அதுக்கு நீங்க வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒருத்தரை சொல்லக்கூடாது, அவரும் இந்த கேட்டகரியில வரமாட்டார்.
அவரும் சொல்லியிருக்கார், நான் இருமொழி கொள்கையில படிச்சதுனால தான் இந்த அளவுக்கு நானும் உயர்ந்து நிற்கிறேங்கிறாரு.
அவருக்கு பையனை எங்க படிக்க வச்சிருக்காரு அது சொல்லுங்க. அவருக்கு பையன் வந்து தமிழ் வழி கல்வியில படிக்கான்னு சொல்லுங்க.
சார் பையனை விட்டுருங்க சார், அவர் இருமொழி கொள்கை.
அவருக்கு அமைச்சர் சார், அவர் அமைச்சர், அவர் இருமொழி கொள்கைன்னு சொல்றாரு. எந்த பள்ளிக்கூடத்தை படிச்சாரு சொல்ல சொல்லுங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்தை படிச்சாருன்னு அவர் சொல்லிட்டு பார்ப்போம். இருமொழி கொள்கைன்னு இவங்க சொல்லிட்டு அலைகிறாங்க. தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை இருக்குதா? எதுக்கு முதல் இருமொழி கொள்கை அங்க இருந்தே ஆரம்பிப்போமே. இருமொழி கொள்கை எதுக்கு வச்சிருக்கீங்க? தமிழ் எங்களுக்கு வந்து ஆஹ் எங்கள் தாய்மொழி அதானே வச்சிருக்கீங்க. அப்ப தமிழ்நாட்டுல வந்து தமிழை கட்டாய மொழி ஆக்கணுமா வேண்டாமா? தமிழ்நாட்டுல தானே தமிழ் இருக்கு.
ஆம்,
தெலுங்கானாவில கட்டாய மொழி ஆக்கிட்டாங்களா இல்லையா? பஞ்சாப்ல ஆக்கிட்டாங்களா இல்லையா? இப்படி வட மாநிலங்கள் எல்லாம் தமிழை வந்து கட்டாய மொழி, வட மாநிலங்கள் உட்பட தெலுங்கானா தென் மாநிலம் தான், அங்க வரைக்கும் கட்டாய மொழி ஆக்கிட்டாங்க
ஏன் ஆக்குனாங்கன்றதையும் நீங்க பதிவு பண்ணிருங்க.
இல்ல? தமிழ் அந்தந்த மாநிலங்களோட தாய்மொழியை அவங்க கட்டாய மொழி ஆக்கிட்டாங்கல்ல,
அந்த மாநிலங்கள்லாம் ஏன்னா அங்கெல்லாம் தேசிய கல்விக் கொள்கை வந்து பின்பற்றுறாங்க.
பின்பற்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தேசிய கல்விக் கொள்கை வந்து த தாய்மொழியை நீங்க கட்டாய பாடமா, கட்டாய பயிற்சி மொழியை அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் கற்பித்தே ஆகணும், பட நடைமுறைப்படுத்தி ஆகணும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களும் கட்டாயம்னு சொல்லி இதுக்கு வெளியே உள்ள கல்வி நிறுவனத்துல இதே மாதிரி பண்ணணுங்கிறத அறிவிச்சாங்கல்ல. நீங்க ஏன் அறிவிக்க மாட்டேங்கிறீங்க? எங்களுக்கு இருமொழி கொள்கைனே வைங்க, ஆனா தமிழ் கட்டாயம்னு சொல்லுங்க பாப்போம். தமிழ் தமிழகத்துல அரசாங்க பள்ளிக்கூடத்துல உருதுன்னு ஒரு மொழியை சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா? உருது பேசுறவங்க எல்லாம் உருது தாய்மொழியாக கொண்டவர்கள் அவங்கள அடையாளப்படுத்துறாங்களா இல்லையா? உண்மைதானே?
ஆம்,
அப்ப அவங்க மொழி தாய்மொழி இல்லல்ல, தமிழ் அப்ப கட்டாயம் இல்லல்ல, தமிழுக்கு பதிலாகத்தான் அவங்க உது உருத பேசுறாங்க. அதை அதை நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழை கொன்றுகிட்டு அந்த இடத்துல வச்சிருக்காங்க. சென்னையில மத்திய மத்திய சென்னை பகுதியில உள்ள போக்குவரத்து, இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம், போக்குவரத்து துறையில பஸ் டிரைவர், நடத்துனர், அப்புறம் ஓட்டுநர், இவங்க வந்து ஒரு குறிப்பேடு வந்து பதிவு பண்ணி கொடுக்கணும். தினசரி ஒரு ரிப்போர்ட், ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுக்கணும்.
தமிழ்லேருந்து ஆங்கிலத்துக்கு மாற்றிருக்காங்க.
ஆஹ் தம் அந்த படிவம் வந்து என்னத்துல இருந்து இது வரைக்கும் தமிழ்ல தானே இருந்துச்சு, அதை எதுக்கு நீங்க ஆங்கிலத்துல மாத்துனீங்க?
படிக்கிறதுக்கு சிரமமா இருக்குமோ?
அப்போ வந்து தமிழ் அழிஞ்சு போகணும், உங்களுக்கு மண்ணா போகணும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆங்கிலம் அழிஞ்சிடக்கூடாது, அதுதானே உங்களுக்கு அடிப்படை சித்தாந்தம்.
அடிப்படை சித்தாந்தம் என்னன்னா ஆங்கிலம் அழியக்கூடாது, அதை காப்பாற்றணும். நீங்க தாய்மொழியை தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா ஆங்கிலம் அழிந்து போயிடும். அதானே உண்மை. இந்தி என்ன, எந்த மொழி வேணாலும் என்ன, நீங்க ஏஐ இருக்கக்கூடிய காலகட்டத்துல வாழ்றோம், அது ஒரு மொழி தேவையே இல்லை. அது எப்ப தேவைப்படுதோ நாங்க வந்து ஏஐயே நாங்க யூஸ் பண்ணிவிடுவோம். ஆங்கிலம் மட்டும் யூஸ் பண்ண முடியாதா? ஏன்னா ஆங்கிலம் என்ன சர்வதேச அளவுல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? பல நாடுகள்ல பேசுறாங்கிறது மட்டும்தானே உண்மை. சீனாவுல ஆங்கிலம் இருக்கா? இல்ல. ஜப்பான்ல ஆங்கிலம் இருக்கா? இல்ல.
கிடையாது.
இன்னும் நிறைய யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் ஆங்கில ஆங்கிலம் கிடையாது. அவங்க எல்லாம் வந்து ஒரு சிலருக்கு படிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான், மற்றபடி கிடையாது. இதெல்லாம் உலக நாடுகள்ல பல நாடுகள்ல இதான நிலவரம். அப்ப உங்களுக்கு தேவைன்னா நீங்க ஆங்கிலத்தையும் ஏஐ மூலமாக நீங்க தெரிஞ்சுக்க வச்சுக்க பயன்படுத்திக்க வேண்டியதுதானே உங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் ஆட்டு. எதுக்கு நீங்க வந்து ஆங்கிலத்தை இங்க இவ்வளவு தூரம் சுமக்க வேண்டியது?
நேற்றைய நிகழ்ச்சியில முதலமைச்சர் அதையும் பதிவு பண்ணியிருக்காரு. இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு இல்ல, ஹிந்தி தேவைன்னா அவங்க வந்து டெக்னாலஜி மூலியமா கத்துக்கிட்டோம்.
அந்த புண்ணாக்க தான் நானும் சொல்றேன். இங்கிலீஷ் தேவைன்னா நாங்க அதை பற்றிக்குவோம். எதுக்கு நீங்க சொல்லி கொடுக்குறீங்க? அதை சொல்லுங்க. நீங்க கட்டாயமா எதுக்கு தலையில கட்டுறீங்க இங்கிலீஷை? தமிழை கட்டாயமா கட்ட மாட்டீங்களா? படிக்க சொல்ல மாட்டீங்களா? ஆனா இங்கிலீஷை கட்டாயமா படிக்க வைப்பீங்களா? எதுக்கு வைக்கிறீங்க? அது நோக்கம் என்ன? அதை தான் நான் சொல்றேன். தமிழகத்துல எல்லா பள்ளிக்கூடத்திலையும் தமிழ் கட்டாயமா இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க, கிடையாது. இனிமேலாவது அறிவிக்க சொல்லுங்க, கிடையாது. அறிவிக்க மாட்டாங்க சார். அவ்வளவு கிறிஸ்டினும் கோவிச்சுக்குவாங்க, அதான் பிரச்சனை. நிறைய பள்ளிக்கூடம் அரசு நிதி உதவி பெற பள்ளிக்கூடம் அத்தனை பெரும்பாலானது கிறிஸ்தவங்க நடத்துறாங்க. மிஷினரி கும்பல் மதம் மாற்றதுக்காக மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்டின் முஸ்லீம் கொஞ்சம் பயன்படுத்துறாங்க. அவங்க உருது அந்த பக்கமா போயிட்டு இருக்காங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துலயும் உருது தானே சொல்லி கொடுக்குறாங்க. அரசாங்க பள்ளிக்கூடம் பல இதுல வந்து உருதை வந்து தாய்மொழிக்கு பதிலாக நீங்க உருதை சொல்லிக் கொடுக்குறீங்க, தமிழ் மொழிக்கு பதிலாக சொல்லிக் கொடுக்குறீங்க. எவ்வளவு பெரிய இது! தமிழை கொலை பண்றீங்களா இல்லையா? தமிழ்நாட்டு இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. இதுக்கு முன்னாடி கடந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலகட்டம்
சரி, அதெல்லாம் இருக்கட்டும் சார். மத்திய அரசாங்கம் நீட்டுன்னு ஒரு நடைமுறையை கொண்டு வந்தாங்க. அதையே வந்து உங்களால் ஒழுங்கா நடத்த முடியல. பேருக்கு தான் நீங்க வந்து தர்மேந்திர பிரதான், உங்ககிட்ட தர்மமே இல்லையன்றத
என்ன, நீட்டு எங்க தனியா ஒழுங்கா நடத்தல? நீட்டு ஒழுங்கா நடத்தலைன்னு ஒரு கண்டுபிடிச்சாரு. எங்க ஒழுங்கா நடத்தல நீட்டு? அதெல்லாம் சரியா தானே நடந்துட்டு இருக்கு. இவங்க ஒழுங்கா எக்ஸாம்லாம் நடத்துறாங்களா?
அதுலேயே முறைகேடு பண்ண மாணவர்கள்லாம் கைது பண்ணப்பட்டிருக்காங்கல்ல.
முறைகேடு எல்லா இடமும் இருக்கத்தான் செய்வாங்க. எல்லா இடமும் முறைகேடு சார். தேனியில உள்ள ஒரு மருத்துவ ஒரு மருத்துவ மருத்துவருடைய மகனை ராஜஸ்தான்ல கொண்டு போய் நீட்ல ஆள் மாறாட்டம் பண்ணி பரீட்சை எழுத வைக்கலையா? தமிழன் அங்கிருந்து போறான். இந்த திராவிடியா மாடல். இங்க இருந்து அங்க போய் ஆளை மாத்தி எழுதலையா? தவறு இருக்கும் சார், எனக்கு நோய் இருக்கு அப்படின்னா அந்த நோய்க்கு என்ன ஒரு சின்ன கட்டி இருக்குன்னா அந்த கட்டியை தான் ஆபரேஷன் பண்ணி எடுக்கணும், தலையை வெட்டப்படாது. அதானே கரெக்டு.
ஆமாம்,
ஒரு கட்டி ஒரு நோய் இருக்குன்னா நோயை நோய் நாடி அதுக்கு மருத்துவம் என்னங்கிறதான் கண்டுபிடிச்சு அதுக்கு குணப்படுத்தணுமே ஒழிய அதுக்கு வேண்டி உடனே ஆளை கொலை பண்ணிட முடியாதுல்ல. அதுதானே லாஜிக். அதானே நீங்க நீட்ல ஏதோ எல்லா இதுலயுமே ஒரு சட்டம் வருதுன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கதான் செய்யும். அதுல நெகட்டிவா நீங்க போக போக சரி பண்ணிட்டு போக வேண்டிய அதுதானே முறை. நீட்டு இப்போ ஒழுங்கா ஆயிட்டல, ஒழுங்கா ஆகி போயிட்டு இருக்குல்ல. இவங்களுக்கு என்ன அது பிறகு நீட்டை ஒழுங்கா அதை பின்பற்றிட்டு போண்டி பின்பற்றிட்டு தான் மாணவர் பின்பற்றி தான் போறாங்க. இவங்க நீட்டை ஒழிப்புன்னு சொன்னாங்கல்ல, அது ஏன் ஒழிச்ச ஒழிக்கல? அதை சொல்ல சொல்லுங்க. போது நீட்டு வந்து எங்களுக்கு வேண்டான்னு சொன்னாங்கல்ல, அதே தான். ஒன்னும் இல்லை சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களை துரத்தி அடிச்சிருவாங்க சார், ஓங்கோல்ல போய் செட்டில் ஆக வேண்டியதுதான். அதான் நிலவரம் நோக்கி போயிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எழுதி வச்சிடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அதோட மண்ணை கவின் அதோட முடிஞ்சு போயிடும்.
இரநூறுக்கு இரநூறு பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, இருநூறுக்கு அவங்க இருநூறு ரூபாயை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அதை சிம்பாலிக்கா சொல்லிட்டு அலையிறாங்க. அதெல்லாம் எருமை பருப்பு வேவது. எது வரைக்கும்னா அண்ணாமலை சொன்னார் பாத்தீங்களா, கால தாமதமாய் தான் அவரே இந்த முடிவு எடுத்திருக்காரு. ஆனா அவருக்கு குறுகிய காலத்துல அவருடைய அனுபவத்துல கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன்னா ஐபிஎஸ் மூளை அவரு. இவங்க எல்லாம் திருட்டு மூளை, திருட்டு மூளையே இவ்வளவு யோசிக்கும் போது ஒரு ஐபிஎஸ் மூளை நல்லா யோசிக்காதா, போலீஸ்கார மூளை? அதனால அவங்களும் வந்து இவங்களுடைய இதுக்கு எல்லாத்துக்கும் என்னமே இறங்கிடுவாங்க.
உதயநிதியை சவால் விட்டார் அண்ணா சாலைக்கு வான்னு, ஏன் போகல என்ன அண்ணா?
அதுதான் சொல்லிட்டாரு, நேரத்தையே பிக்ஸ் பண்ண உதயநிதியா நேரத்தை முடிவு பண்ணி சொல்ல சொல்லுங்க. இடத்தையும் நேர நேரத்தை மட்டும் முடிவு பண்ணி இந்த இடத்துக்கு இத்தனாம் தேதி இந்த மணி இத்தனாம் தேதி இந்த மணிக்கு நீங்க வாங்க. அவர் தான் முதல் தெளிவாக தானே சொன்னார். நான் வந்து பிரஜா பிரக்யாஜ் நகருக்கு போறேன், அங்கே போய் கும்பமேளாவில் நான் வந்து புனித நீராட போறேன், அங்கே போயிட்டு வந்துடுவேன், அதனால ரெண்டு நாள் இங்கே இருக்க மாட்டேன், போயிட்டு வந்த பிறகு ஒரு நாளை நீங்க முடிவு பண்ணுங்கன்னு தான் சொன்னார் அண்ணாமலை. இது வரைக்கும் உதயநிதி அந்த சேலஞ்சே சொன்னார்ல, பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ண மாட்டேங்கிறாரு? பண்ண வேண்டியதானே, இத்தனாம் தேதி வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. முத வந்து அந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணதே தப்பு. முத அண்ணா அந்த அண்ணா சாலைக்கு வந்து பாருன்னா என்னது அண்ணாமலை எங்க அப்பா எழுதி வச்சிருக்க, அப்பா வீட்டு சொத்தாது, அவருக்கு பணியில தானே அவருக்கு கேட்க முடியும், அப்படித்தானே கேட்க முடியும். அண்ணா சாலைன்னா உங்களுக்கு எழுதி வச்சிருக்காங்களா? முத வந்து உங்க தலைமை அலுவலகம்னு சொல்லக்கூடிய அண்ணா அறிவாலயமே முத வந்து அது உங்க பட்டாளம் கிடையாது. முத அதுவே வந்து பஞ்சமி நிலம்னு சொல்றாங்க.
பாஜ பாஜக தலைவர் ஒருத்தர் வந்து இதுனா ரெட் லைட் ஏரியாவான்னு கேட்குறாரு.
ஆமா, பொன் ராதாகிருஷ்ணன் கேட்கிறாரு. ஆமா, கரெக்டு தானே, அப்படிதான் கேட்பாங்க. கேட்க முன் வந்தாங்களா, அதனால நன்றி சொல்லணும். இது மாதிரி மூத்த தலைவர்கள் எல்லாம் கேட்க கேட்டாங்கன்னா சரி. நீங்க யாரு கூட சார் அரசியல் நடத்துறீங்க? ஒரு சாக்கடை அரசியல் நடத்தக்கூடிய திமுக கூட அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதே சாக்கடையை நம்ம கையில் எடுக்கிறது.
சாக்கடை மட்டத்துக்கு கீழே இறங்கணும்னு சொல்றேன். நாங்க வந்து காமராஜர் மாதிரி நீங்க என்ன சொன்னாலும் நாங்க ஏத்துக்கணும்னா இது என்னது? இங்க ஒண்ணு அந்த இயேசு மாதிரியானது புத்தர் மாதிரியான ஆளெல்லாம் தேவையில்லை சார். நீங்க எப்படி நடக்கிறீங்களோ அது மாதிரி நானும் நடப்பேன் சார். அதாவது ஒரு நீங்க திருட இப்படிதான் திருடுவோம் அப்படிங்கிறது போலீஸ்காரனுக்கு தெரியுமா தெரியாதா?
அப்ப நீ அடிச்சா நானும் அடிப்பண்டான்னு சொல்ல வரீங்க.
அடிக்கணும், அவ்வளவுதான். அரசியல்னா அதானே. நீங்க அடிச்சா நான் வாங்கிட்டே இருக்கேன்னா அதுக்கு என்னது அரசியல்? அப்படிதான் காமராஜர் தோத்து போயிட்டாரு. அன்னைக்கு அவர் ரிவீட் அடிச்சிருந்தாருன்னா அன்னைக்கே துண்டை கணம் துணியை கணம் இந்த கும்பல் ஓடி இருக்கும். ஈவேராவது ஈரமண்ணாவது அன்னைக்கே காலி பண்ணிருக்கலாம். அவர் பண்ணல, விட்டாரு. அவரு அந்த பக்கமா விட்டுட்டு அவரு அவருடைய பெருந்தன்மையா நடந்துகிட்டதுனாலதான் அவரை தோக்கடிச்சாங்க. இன்னைக்கு மக்களுக்கு புரியுது, அண்ணாமலை எப்படி தோக்க மாட்டார்ல, அந்த வரலாறை படிச்சுக்கிட்டு தானே வந்திருக்காரு. ஆனா அண்ணாமலைக்கு தெரியும் இவங்க எப்படி கள்ள ட்ரெயின்ல வந்தாங்க, எப்படி வந்த குடும்பம் இன்னைக்கு எப்படி இருக்கு, எதனால இருக்கு, எல்லா கதையும் தெரியும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி கோயம்புத்தூர்ல ஓட்டு போட வச்சாங்க, அதுக்கு என்னென்ன பித்தலாட்டம் பண்ணாங்க, இதெல்லாம் ஒரு ஐபிஎஸ் தெரியாதா?
ஒரு தடவை தான் சார் அடி வாங்க முடியும், தோக்க முடியும். அப்புறம் கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, இதுனாலதான் சரி அந்த முள்ள அந்த முள்ள முள்ளால தான் நம்மளும் எடுக்கணும், எடுப்போம். அதான் சொல்றாரு. நான் சொல்றேன், வரக்கூடிய இதுல பாருங்க, தேர்தல் அறிக்கையிலே வந்து பாருங்க, கண்டிப்பா குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும் சார் மகளிர் உதவித்தொகைன்ட்டு. அண்ணாமலையினுடைய தேர்தல் அறிக்கையில கண்டிப்பா இது இருக்கும். ரெண்டாயிரம் இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட இருக்கும்.
இல்லை சொல்லி சொல்லிட்டார் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே இருக்கும்ன்றத அவர் பதிவு பண்ண.
சொன்னா செய்து விடுவார் அவர். ம் சொல்லிட்டார்ல, கண்டிப்பா அது போடுவாரு. நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க சிங்கிடி சிங்கிடின்னு ஊரை ஏமாத்தி மக்களை ஏமாத்தி ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆயிரத்தி ஐநூறு தாரேன்னு கூட சொல்லுங்க, அண்ணாமலையை நம்புவாங்க, ஸ்டாலினா நம்ப மாட்டாங்க. ஏன்னா அண்ணாமலை சொன்னா செய்து விடுவார், கெட்ட பையன் அவரு. சொன்னா அதை செய்து விடுவார், அதுல உறுதியா நிப்பாரு. இன்னொன்னு பிரதமர் தான் அங்க, பிரதமர் யாரு? மோடி தான் இருக்காரு. இவரு கேட்டாருன்னா தனி பேக்கேஜே வாங்கிட்டு வந்துருவாரு சார் தமிழ்நாட்டுக்கு. தமிழ் பே தனியா ஒரு பேக்கேஜே வாங்கிட்டு வந்து நிதியை கொண்டு வந்து குவிச்சிருவாரு. அதனால அவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்னொன்னு அவருக்கு கொள்ளையடிக்கிற நோக்கமும் கிடையாது.
அப்போ பாஜக கேட்டால் தருவீங்க, திமுக கேட்டால் தரமாட்டீங்க.
எது கொடுக்கணும்னு கேக்குறேன். திமுக கேட்டா எதுக்கு சார் கொடுக்கணும்? ஒரு கொள்ளை கூட்டத்துக்கு எதுக்கு சார் கொடுக்கணும்?
இங்கே மட் இங்கேருந்து வரியை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போறீங்க.
தமிழகத்துக்கு கொடுப்பாங்க, திமுக கொடுக்க மாட்டாங்க. நான் அதுதான் சொல்றேன்.
ஆட்சி செய்த திமுக அரசாங்கம் தானே.
திமுக திமுக அரசாங்கம் நீங்க வாங்க சார், அரசாங்கம் வாங்க. அரசாங்கத்துக்கு என்ன திட்டத்துக்கு கேட்கறீங்களோ அந்த திட்டத்துக்கு கொடுங்க. பி எம் ஸ்ரீனி திட்டத்துக்கு நீங்க கையெழுத்து போட்டு ரெண்டு தடவை ஏமாத்திட்டீங்க ரெண்டு வருஷம். அதுக்கு பிறகு மோடி தெரியும்ல, நீ அதுக்கு வாங்குற நிதியை நீ இப்படியே டைவர்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா தரமாட்டாரு. எதுக்கு வாங்குறியோ அதுக்கு பண்ணு. எஸ்சி மாணவர்களுக்காக வாங்குனீங்க பன்னெண்டாயிரம் கோடி, ஏதோ பயன்படுத்தல, திருப்பி அனுப்பு, அவ்வளவுதான். எப்ப அந்த மக்களுக்கு கரெக்டா பயன்படுத்துறாங்களோ அந்த அரசாங்கம் வரும்போது அதை கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அதனால நீங்க வந்து ஏமாத்த முடியாது. ஒன்னும் ஏமாளி கிடையாதுல மோடி, அவருக்கும் தெரிய தானே செய்யும். கொள்ளையடிக்கிறவங்களே இவ்வளவு யோசிக்கும் போது கொள்ளையடி, அதாவது வாழ்க்கையில இந்த ஊழலே பண்ணாத ஒரு பிதாமகனுக்கு இதெல்லாம் தெரியாதா? எப்படி கொள்ளையடிப்பாங்கிறது தெரியாதா? அது தெரியாம அவர் பிரதமர் நாற்காலியில வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் நினைச்சா ஒரு மணி நேரம் ஆகுமா சார் இந்த கூறுகட்ட ஆட்சியை தூக்கி தூர குப்பையில தூக்கி வீசுறதுக்கு? முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு அவர் பயன்படுத்த மாட்டாருங்கிற ஒரு தைரியத்துல இருக்காங்க, அவ்வளவுதான். முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இதை இவங்க செய்யற இந்த இவங்க அப்பாவுக்கு காலத்து அரசியல்வாதி, அவருக்கு தெரியாதா? அதானே உண்மை. இவங்க அப்பா காலத்து அரசியல்வாதி மோடி, அமித்ஷா, இவங்க எல்லாம் அவங்களுக்கு தெரியாதா? ஒரே ஒரு மாநில மாநிலத்துல ஊர்ல உள்ள அவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு ஒரு ஆட்சி நடத்துற உங்களுக்கே எவ்வளவுன்னா, இந்த இந்தியாவை உலக அளவுல கட்டி ஆண்டு உலக அளவுல ஒரு பிரப அமெரிக்க ஜனாதிபதியே உங்கள் சேரை இழுத்து போடக்கூடிய அளவுக்கு ஒரு பிரதமர் வந்து உட்கார்ந்து இருக்காருன்னா அந்த மோடிக்கு தெரியாதா இவங்களை எந்த மாதிரிப்பட்ட முள்ள எடுத்து எந்த மாதிரிப்பட்ட ஆயுதத்தினால இவங்களுக்கு தாக்கணும்னு தெரியாதா? ஒரு மணி நேரம் பத்தாது இவங்களுக்கு எல்லாம். ஆனா அவரு என்ன நினைக்கிறாருன்னா ஒரு ஜனநாயக ரீதியா இவங்களை வீழ்த்தணும்னு நினைக்கிறார். அதுக்கு ஜனநாயக ரீதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அணுகணும்னு நினைக்கிறார், அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, கண்டிப்பா திமுக கொல்லி வச்சே தீரும் சார், நடக்கும் பாருங்க.